ஆனால் எங்களுக்கு எங்களுடைய கம்பெனி கொஞ்சம் நிர்வாக அடக்குமுறையெல்லாம் எங்களை செஞ்சாங்க. ஆனாலும் அதையும் நாங்கள் சகிச்சுக்கிட்டோம். 7:30க்கு வேலைக்கு போய் அங்கே நிற்கல, பெயர் கொடுக்கல, அன்னைக்கு எங்களை வேலை நிறுத்தம் செய்வாங்க. வேலை நிறுத்தினா சிலரை வீட்டுக்கே அனுப்பிடுவாங்க. சில நேரத்தில் மனிதாபிமானம் பார்த்து எங்களுக்கு வேலையும் கொடுத்துருக்காங்க. இப்படி தான் எங்களுடைய தொழில். 7:30க்கு நாங்கள் வேலைக்கு போனால் 4:30க்கு எங்களுடைய வேலை முடியும். தூரத்து காடு எந்த காட்டுக்கு போனாலும் நாங்கள் நடந்தே தான் போவோம். 2 கிலோமீட்டர் இருந்தாலும் 4 கிலோமீட்டர் இருந்தாலும் நடந்து போவோம். அடுத்த எஸ்டேட்டு கூட நாங்கள் நடந்து போவோம். மாஞ்சோலையிலேருந்து, நான் மாஞ்சோலையில் இருக்கிறேன், மாஞ்சோலையிலேருந்து காக்காட்சிக்கு நடந்து போவோம். எங்கள் முன்னோர்கள் வந்து 4 முக்கு வரை கூட நடந்து போயிருக்காங்க. அந்த அக்கா இருக்கிறது 4 முக்கு, 4 முக்கு வரை கூட நடந்து போய் தான் வேலை பார்த்தாங்க. அப்போ வண்டி வாகனம் எதுவுமே கிடையாது. ஊத்துல இருக்கிறவங்க 4 முக்கு நடந்து வருவாங்க. 4 முக்குல இருந்து ஊத்து குதிரை வெட்டிக்கெல்லாம் நடந்து தான் போய் வேலை பார்த்துருக்காங்க முன்னோர்கள். ஆனால் இந்த ஸ்ட்ரைக் 98ல ஸ்ட்ரைக்கு கிருஷ்ணசாமி டாக்டர் வந்த பிறகு அந்த பிரச்சனை நிமித்தமாக அவங்க கேட்டதுனால அந்த தூரத்து காட்டுக்கு மட்டும் வண்டி கொடுத்தாங்க. அது வரைக்கும் வண்டியே எங்களுக்கு கிடைக்கல. மூடுறது கூட டெம்பரவரியாக ஒர்க்கர்ஸ் இருக்கிறவங்களுக்கு கம்பளி கிடையாது. அங்கே குளிர் அதிகமாக இருக்கும். எல்லாரும் கீழே உள்ளவங்களாம் ஊரில் உள்ளவங்க கேட்பாங்க, என்னம்மா நீங்கள் இந்த மழை இவ்வளோ மழை பெய்த உங்களுக்கு குளிர் இல்லையா, எப்படி நீங்கள் வேலை செய்கிறீங்க அப்படின்னு அதிசயமாக கேட்பாங்க. எங்களுக்கு வேறு வழி இல்லை, எங்களுக்கு வேலைக்கு போனாதான் சம்பளம். நாங்கள் அதனால பிளாஸ்டிக்கு தாள் அந்த நீங்கள் பார்த்தீங்க அந்த படத்தில் எங்களுடைய கோலம் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு இப்படி தான் நாங்கள் உடையை அணிஞ்சு நாங்கள் வந்து வேலைக்கு போவோம். அந்த குளிரை எங்களால் தாங்க முடியாது. போன உடனே சாப்பிடணும், இல்லைன்னா கை கால்லாம் அப்படியே விரைச்சிரும். முட்டி கீழே இங்கே எல்லாமே விரைச்சி கை நடுங்கும். சாப்பிட்டது கூட காலை சாப்பாடை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி உடனே சாப்பிட்ருவோம். ஆனால் மத்தியான சாப்பாடை சாப்பிடவே முடியாது. நிறைய நாள் நாங்கள் சாப்பிடாம கூட அந்த ஆகாரத்தை தூரம் கொட்டிட்டு நாங்கள் நிறைய நாள் டீயை மட்டும் குடிச்சிட்டு கூட வேலைக்கு வந்துடுவோம். ஏன்னா அது ஐஸாக சாப்பாடு ஆயிரும். ஆனால் அதை எடுத்து சாப்பிட்றதுக்கு எங்களுக்கு கை வந்து வரைச்சிரும், குளிரில் வரைச்சிரும். எங்களால் அதை எடுத்து சாப்பிட முடியாது. அது மட்டும் இல்லாமல் அட்டை பூச்சி அங்கே நிறையா இருக்கும். அது கடிச்சு அங்கங்கே ரத்தம் போகும். அதையும் நாங்கள் பொருட்படுத்தாமல் வேலைக்காக, எங்களுடைய சம்பளத்துக்காக, எங்களுடைய வீட்டை காப்பாற்றுறதுக்காக நாங்கள் அந்த வேலையை கஷ்டப்பட்டு செஞ்சோம். ஆனாலும் இந்த கம்பெனியை அடைக்கிறாங்கன்னு சொன்னோடனே எங்களால் மனசு தாங்க முடியல. இவ்வளோ கஷ்டப்பட்டு நாங்கள் உழைச்சி எங்களுடைய பிள்ளைகளுக்கு போதுமான படிப்பு வசதியெல்லாம் இல்லை. எல்லா பிள்ளைகளும் 5 வரை நாங்கள் அங்கே படிக்க வச்சுட்டு 10ஆம் கிளாஸ் வரை இருக்குது கவர்மெண்ட் ஸ்கூலு. அவங்க வந்து டீச்சர்ஸ் நேரத்துக்கு வரமாட்டாங்க. வெள்ளிக்கிழமை ஆனால் மதியமே போயிடுவாங்க. கொஞ்சம் நான் கவர்மெண்ட் ஸ்கூல்னால கொஞ்சம் படிப்பு அப்படி இப்படி இருக்கனால நாங்கள் தான் இந்த எஸ்டேட்ல இருந்து கஷ்டப்படுறோம். எங்கள் பிள்ளைங்களாவது நல்லா படிக்கணும்னு சொல்லிட்டு நாங்கள் கீழே கவர்மெண்ட் ஸ்கூலு தனியார் பள்ளிக்கூடம் அதில் சேர்த்து எங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்வாதாரத்தை எப்படியாவது உயர்த்தணும்னு சொல்லிட்டு எங்கள் பிள்ளைகளை கஷ்டப்பட்டு நாங்கள் படிக்க வச்சோம். அந்த பிள்ளைங்களும் ஹாஸ்டலில் இருக்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க. எனக்கெல்லாம் ஒரே ஒரு மகன் தான் இருக்கான். அவன், எம்மா நீ என்னை கீழே விடாதம்மா, என்னை உன் கூடயே வச்சுக்கோ, நான் இங்கேயே படிக்க அப்படின்னு சொல்லி கெஞ்சி கேட்டான் 6ஆம் கிளாஸில். ஆனாலும் முடியாதுப்பா, நாங்கள் எங்கள் கஷ்டம் எங்களோட இருக்கட்டும், நீ கீழே தான் படிக்கணும்னு சொல்லி நாங்கள் படிக்க வச்சுருக்கோம். அப்படிலாம் படிப்புக்கு வசதி இல்லாத இடம் தான், ரோடு வசதி இல்லாத இடம், மருத்துவ வசதி இல்லாத இடம் தான். ஆனாலும் பரவாயில்ல, நாங்கள் எல்லாத்தையும் சமாளித்து நாங்கள் அங்கே வேலை செஞ்சோம். ஆனால் இப்போ விஆர்எஸ்ன்னு சொல்லிட்டு எங்களை கம்பெனி வந்து 95 வருஷமாக வேலை பார்த்துருக்கோம். வேலை பார்த்ததுக்கு எங்களுக்கு எந்த இழப்பீடும் சரியானபடி கொடுக்கல. வெறும் 2 லட்சத்தை கொடுத்துருக்காங்க. யார் 50 வயசு கீழே உள்ளவங்களுக்கு 2,12,000, 50 வயசுக்கு மேலே உள்ளவங்களுக்கு 2,83,000 கொடுத்துருக்காங்க. 58 வயசு பிறந்தவங்களுக்கு மட்டும் 3,20,000 கொடுத்துருக்காங்க. இது எங்களுக்கு போதுமானதுன்னா இல்லை. அதுக்கப்புறம் நாங்கள் வெளியே வந்த அப்புறம் தான் ஓ இப்படியெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு இது காணாது, எங்களுடைய வாழ்வாதாரம் இழப்பு, எங்களுக்கு வேலை இல்லை, ஊரில் போய் எந்த வேலையும் எங்களுக்கு செய்ய முடியாது, அதனால் எங்களுக்கு அந்த சொந்த மண்ணிலே எங்களுக்கு வேலை தாங்கன்னு சொல்லி நாங்கள் கேட்டோம். அரசு தரப்புலேருந்து எல்லா கட்சியினரையும் பார்த்துட்டோம், எல்லார்ட்டையும் நாங்கள் மனு கொடுத்துட்டோம். ஆனால் இதுவரைக்கும் யாருமே எந்த எதுவுமே எங்களுக்கு நடவடிக்கையுமே எடுக்கலை. எங்களுடைய கலெக்டரும் இது வரைக்கும் எதுவுமே என்னம்மா செய்கிறீங்க, சாப்பிட என்ன செய்கிறீங்க, உங்களுக்கு என்ன தேவை, எதுவுமே எங்களுக்கு கேட்கல. ஆனால் நாங்கள் ஏதோ உங்கள மாதிரி ஒரு நல்ல உள்ளங்கள் பான்சர் கொடுக்காங்க சாப்பாட்டுக்காக. பான்சர் மாதம் மாதம் அரிசி பருப்பு காய்கறி அவங்களால இயன்றதை வாங்கி கொடுக்குறாங்க. அதை வச்சு ரேஷன் அரிசி அதையும் நாங்கள் வாங்கி அதை வச்சு சாப்பிட்டு எங்களுடைய பிள்ளைங்களை செய்கிறோம். அப்போ ஒரு தடவை சப் கலெக்டர் வந்திருந்தாங்க. ஏம்மா நீங்கள் நாங்கள் சாப்பாட்டுக்கு என்ன செய்ய, எங்களோட பிள்ளைங்க படிக்கிறாங்க என்ன செய்ய அப்படின்னு சொல்லி நாங்கள் கேட்டதுக்கு அவங்க பதில் சொல்றாங்க. சப் கலெக்டர் அவங்க கூட வந்தவங்க, ஏன் உங்களுக்கு விஆர்எஸ் கொடுத்துருக்காங்கல்ல, அதை எடுத்து பீஸ் கட்டுங்க, அதை எடுத்து சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அவங்க சொன்னபடி இப்போ நாங்கள் அதை வச்சு தான் சாப்பிட எல்லாருக்கும் காலி ஆயிட்டு. விஆர்எஸ் அவங்க 25% கொடுத்தாங்க. அதில் 50,000 ரூபாய் 5 மாதம் எங்களுக்கு 10 மாதம் பிள்ளைகளுக்கு பீஸ் கட்டவும் எங்களுடைய போக்குவரத்துக்கும் எங்களுடைய செலவுக்கும் சாப்பாட்டுக்கும் எல்லாமே எல்லாருக்கும் காலி ஆயிட்டு. இப்படிதான் எங்களுடைய நிலைமை இருக்குது. அதனால நீங்க இந்த குறைகள்லாம் நீங்க எடுத்துரைத்து கவர்மெண்ட் எங்களுக்கு ஒரு நல்ல நீதி எங்களுக்கு கிடைக்கணும். எங்களுக்கு அங்க 5 ஏக்கர் கொடுக்காத பட்சத்துல எங்களுக்கு இழப்பீட்டு தொகை அதிகமா கொடுக்கலாம். ஏன்னா அவங்க எங்களுக்கு சரியானபடி இந்த 95 வருஷமும் நடத்திருக்காங்க இந்த கம்பெனி, பெரிய கம்பெனி. ஆனா போனஸ் கொடுக்கும் போது எங்களுக்கு வருமானமே இல்லை, நாங்க ஒண்ணுமே எங்கள்கிட்ட இல்லை, எல்லாமே நஷ்டம். அதனால நாங்க உங்களுக்கு 8.3%, 8.5% தான் எங்களுக்கு போனஸ் கொடுத்துருக்காங்க. ஒரு சில ஆண்டு மட்டுமே 20% கொடுத்துருக்காங்க. மற்றபடி எங்களுக்கு குறைவான போனஸ், சம்பளத்துல எங்களை வந்து ரொம்ப வஞ்சிச்சாங்க, போனஸ்ல வஞ்சிச்சாங்க. நாங்க தீபாவளி கூட சரியா எங்களுடைய பிள்ளைகள் கிறிஸ்துமஸ் கூட கொண்டாட முடியாது. ஏன்னா அவ்வளவு குறைவான போனஸ் வச்சு நாங்க என்ன செய்வோம், கடன் வாங்கி எங்க பிள்ளைகளை வந்து ட்ரெஸ் எடுத்து கொடுக்கவும் அந்த பிள்ளைகளுடைய தேவையை பூர்த்தி செய்யவும் அப்படி நாங்க கஷ்டப்பட்டு அந்த இடத்துல இருந்தோம். ஆனா இவ்வளவு நாள் இருந்தும் இந்த வேலை பறி போனதுனால எங்களுக்கு நம்ம ரொம்ப மனசு உடைஞ்சு போயிட்டாங்க எங்க மக்கள் எல்லாருமே. என்ன செய்ய இனிமேல நம்ம எப்படி பழைக்கோம், எப்படி ஊருக்கு போய் வேலை செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா உரிய சட்டப்படி எங்களுக்கு உரிய நடவடிக்கை, எங்களுடைய அநீதி எல்லாம் வஞ்சிச்சுட்டாங்க, எங்களை ஏமாத்திட்டாங்க எங்களுடைய நிர்வாகம். அது எங்களுக்கு உரிய இழப்பீடு தொகையை வாங்கி தரும்படி உங்களுடைய செய்தி எல்லாம் தமிழக அரசுக்கு கொண்டு சேர்த்து எங்களுக்கு நீதி வாங்கி தரணும்னு சொல்லி கேட்டு என்னுடைய உரையை முடிக்கிறேன்.